Om Namashivaya Realestate. நம்ம இப்போ வந்து ஒரு 5 HP motor, பெரிய கிணறு, சர்வீஸோட 3 ஏக்கர் 2 சென்ட்டு அந்த இடத்த பார்க்குறோம். நீட்டாக அது ஒருத்தர் பைக்கில் போகிறாரு பாருங்கள். அதுக்கு அண்ணாண்ட வரைக்கும் இருக்குது. மொத்தம் 1200 அடி நீட்டு. ஃப்ரண்டேஜ் வந்து 150 அடி ஃப்ரண்டேஜ். ஆனால் மண் பாதை தான், ஒரு 100 மீட்ரு மண் பாதை வருது. இதுதான் மண் பாதை. அப்படியே இது அப்படியே மண் பாதை ஒட்டின மாரி கிணறு. அப்படியே இந்த பிளேஸ் ஃபுல்லாக புஞ்ச லேண்டு. ஒரே ஒரு ஷெட் இருக்குது. 5 HP motor. மண் ரோடு என்ஹெச்லேருந்து 2 கிலோமீட்ரு தான். 99 coffee ஷாப்புக்கு ஆப்போசிட் ரோட்டில் வரணும். ஆப்போசிட் ரோட்டில் வரணும். அந்த மேடம் தான் ஓனரு. நடந்து அதை போகிறாங்க. அவங்க சொன்னாங்க, அதனால் வீடியோ எடுத்து போடுறோம். ஃபுல்லாக அவங்க பேர்லேயே தான் இருக்குது. ஒரே சிங்கிள் ஓனரு, ரெண்டு சர்வே நம்பர், ரெண்டே ரெண்டு சர்வே நம்பர், 3 ஏக்கரா 2 சென்ட்டு. கிணறு பார்க்கலாம் வாங்க. அருமையான தண்ணி வளம். இந்த பாருங்க, மீன்லாம் கூட இருக்குது மேலே. கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். மீன் வந்தது போயிடுச்சு. ஃபுல்லாக ஷெட்டு, கிணறு. அந்த லாங் வரைக்கும் போகுதுங்க. அப்படியே 1200 அடிக்கு மேலேயே வரும். என்ஹெச் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்ரு. 3 ஏக்கரா 2 சென்ட்டு, ரெண்டே ரெண்டு சர்வே நம்பரு, சிங்கிள் ஓனரு. அப்படியே கையெழுத்து ஒரே ஆள், அந்த மேடம் மட்டும் போட்டால் போதும். ஓகே. மற்றபடியாக பேப்பர் எல்லாம் கரண்ட்டில் கரெக்டாக இருக்குது. அந்த அம்மா பேரில் பட்டா மாறிடுச்சு, சர்வீஸ் மாறிடுச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 35,000 ரூபாய் சென்ட்டு சொல்கிறாங்க. சென்ட்டு 35,000 ரூபாய்.
நம்ம எதனா ஆர்குமெண்ட் பண்ணி பேசிக்கலாம். வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா. மண் வந்து சூப்பர் மண். பக்கத்தில் வர மலை, பேரை நகர் வாழும் பெருமானேன்னு சொல்லிட்டு பெரும்பேர் கண்டிகை வில்லேஜ் பக்கத்துலேயே மலை, செம்மண் பூமி ஃபுல்லாக. ரெட் சாயில் சொல்லுவாங்க தெரியுங்களா? ரெட் சாயில் அது மாதிரி இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. Thank you friends.